சினிமாக்காரர், சினிமா ஹீரோ சிவகார்த்திகேயனா வெள்ளத்தை பார்த்த உடனே ஒரு 10 லட்சம் போய் கொடுத்துட்டார். இந்த சினிமாக்காரங்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்கறது மக்கள் மேலே உள்ள இதில் இல்லை, பாசத்தில் இல்லை, சினிமா வியாபாரம். சிவகார்த்திகேயன் 10 லட்சம் கொடுக்குறாரு. யார்கிட்ட போய் கொடுக்கணும்? முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணும். ஆனால் எப்போ பார்த்தாலும் இவர்கிட்ட தானே போய் கொடுக்குறாரு, உதயநிதி stalin. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெட் ஜெயண்ட் படம் தான் இவர் நடித்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால் நாளைக்கு படம் ரிலீஸ் பண்ணுறதுனால அவர் தயவு வேணும், படத்தை ஓட வைக்கணும், தியேட்டர் கொடுக்கணும். இந்த சுயநலத்துக்காகத்தான் வந்து 10 லட்சம் பணத்தை இவர்கிட்ட போய் கொடுக்குறாரு. உதயநிதி stalin துணை முதலமைச்சர் இருக்கும்போது துணை முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறாரு. இப்போ கூட நம்ம என்ன சொல்லலாம், அவர் துணை முதலமைச்சர் தானே, அவர்கிட்ட போய் கொடுக்குறதுல என்ன தப்புங்கண்ணா. சரி, 2023 புயல் வந்ததை அப்போ ஒரு துணை முதலமைச்சர் இல்லையே, அவர் வெறும் விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே. அப்போ 10 லட்சம் கொடுத்த சிவகார்த்திகேயன் உதயநிதி போய் கொடுத்தாரு. அப்போ பணம் இப்போ கொடுத்தது, அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மேல் உள்ள பரிதாபத்தில் கொடுக்குறாங்களா அந்த சினிமாக்காரங்க? இல்லை, தங்களுடைய சுயநலம், ரெட் ஜெயண்ட் தயவும் உதயநிதி தயவும் வேணுங்கிறதுக்காக உதயநிதிட்ட போய் கொடுக்குறாங்களாங்கிறத பாருங்கள். நல்ல எண்ணத்தோட இரக்க குணத்தோட மற்றவர்களுக்கு உதவி செய்பவன் தான் உண்மையாக ஒரு தர்மம் செய்கிறவன். சினிமாக்காரன் பூரா சுயநலத்தில் நமக்கு எது லாபம்னு பார்த்து செய்யக்கூடிய தர்மம் வந்து தர்மமாகாது. இதில் உங்களுக்கு ஒரு பைசா எந்த புண்ணியமும் சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான். நிறைய சினிமாக்காரங்க அப்படி தான். முதலமைச்சரை போய் பார்த்து கொடுமா, ஏன் அதே இது வந்துக்கிட்டு பாதிக்கப்படுறாங்களே அவங்களுக்கு அரிசி பொட்டலத்தை கொடுத்து அனுப்ப மாட்டான், அவர்களுக்கு தேவையான உணவை கொடுத்து அனுப்ப மாட்டான். அது அவங்களுக்கு தேவை என்ன? எல்லோரும் வந்து எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் தீப்பந்தத்தை வச்சுக்கிட்டு இருக்கான். அத்தனை பேர்த்துக்கு அத்தனை கிராமத்துக்கு மெழுகுவர்த்தியை கொடு, அத்தனை கிராமத்துக்கு தீப்பெட்டியை கொடு, அவர்களுக்கு பால் பாக்கெட்டை கொடு, தினமும் பால் பாக்கெட்டை கொண்டு போய் கொடு, உணவு செய்த உணவை போய் கொடு. இதுதான் உண்மையான தர்மம். stalin இவங்கிட்ட நான் 10 லட்சம் கொடுத்துட்டேன், 1 கோடி கொடுத்துட்டேன்னு காட்டிக்கொண்டு அவர்களுடைய தயவை பெறுவதற்காக செய்யும் எந்த தர்மமும் தர்மமாக கருதப்படாது அப்படிங்கிறது தான் எங்கள் சிவகார்த்திகேயன் கொடுத்த நன்கொடையில் எங்களுடைய கருத்து அதுதான். அடுத்தது ஆதவ் அர்ஜுன் விசிகா அவர் சொல்லியிருக்காரு, ஏன் இடைத்தேர்தல் பாணியில் நீங்கள் வந்து இப்போ வெள்ள நிவாரண உதவிகளை செய்யவில்லைன்னு கேட்டிருக்காரு. சரியான கேள்வி, கேள்வி சரி, ஆனால் சொன்னவர் தப்பானார். இடைத்தேர்தல் வந்ததுன்னா ஈரோடு கிழக்கில் திமுக EVKS Elangovan ஜெயிக்கணும்னு 500 கோடி செலவு பண்ணாங்கன்னு கணக்கு வந்தது. ஒவ்வொருத்தருக்கும் பணம், ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு, ஒவ்வொருத்தருக்கும் 10-15 நாள் பிரியாணி, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ எதுக்குன்னா இடைத்தேர்தல். அதில் 500 கோடி. அந்த 500 கோடியை கொண்டாந்து விழுப்புரத்துக்கும் கடலூருக்கும் 100 100 கோடி கொடுத்துருந்தா எப்படியா இருக்கும்? அதை செய்யலை. அதை கேள்வி கேட்கிறார், ஏன் இடைத்தேர்தல் பாணியை செய்யவில்லை? ஏன் இந்த கேள்வியை நீங்கள் உங்கள் தலைவரை பார்த்து கேட்கல? திருமாவளவனை நேற்று என்ன சொன்னார் தெரியுமா? அருமையான முறையில் நிவாரணப் பணிகளை திமுக கட்சி செய்து கொண்டிருக்கிறது, ஆளும் அரசு செய்து கொண்டிருக்கிறதுன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு உங்கள் தலைவர். நீங்கள் துணை பொதுச் செயலாளர் உட்காந்துக்கிட்டு ஏன் இடைத்தேர்தல் பாணியில் செய்ய வேண்டியதான்னு கேட்டிங்கன்னா, ஏன் என்னன்னு நீங்கள் இப்போ உண்மையிலே நாட்டு மேலே உள்ள பற்றில் சொல்கிறீங்களா, மக்கள் மேலே உள்ள இரக்கத்தில் சொல்கிறீங்களா? அப்படி சொல்கிறதா இருந்தால் உங்கள் தலைவர் திருமாட்ட போய் சொல்லுங்கள். அவர் தான் நல்லா பண்ணுறாங்கன்ட்டாரு, அப்புறம் என்ன அந்த இது நீங்கள் பேசுகிறது? நீங்கள் ரெண்டு பேரும் தான் நடிக்கிறீங்களே. நீங்கள் போய் அந்த கட்சியில் சேர்ந்துக்குவீங்களாம் துணை செயலாளராக, நீங்கள் வந்து ஒரு புஸ்தகம் வெளியிடுவீங்களாம், நீங்கள் அந்த புஸ்தகத்துக்கு போய் முதல்ல திருமாவளவனை கூப்பிடுவீங்களாம், நான் வருகிறேன் அப்படிம்பாராம். அப்புறம் அவரே நீ போய் விஜயை கூப்பிடும்பாராம், நீங்கள் போய் விஜயை கூப்பிடுவீங்களாம். விஜய் வந்த உடனே நான் வரமாட்டேன்பாராம் திரும்ப. ஏன்னா ஊரை ஏமாத்துறீங்களா, நாங்கள் என்ன இழிச்சு வாங்கிங்களா? இவர் வந்த உடனே திருமாவளவன் வரமாட்டாராம். அவர் கட்சி துணை பொதுச் செயலாளர் திருமாவளவன் இல்லாமல் விஜய் வச்சுக்கிட்டு புத்தக வெளியீடு விடுவாங்க. ரெண்டு பேரும் ட்ராமா போடுறீங்களா இல்லை ஆக்ஷன் பண்ணுறீங்களான்னு தெரியல. இந்த விஷயத்தில் கூட அவர் மிக பிரமாதமாக செய்கிறாங்க, தமிழக அரசு பாராட்டுறாங்க. நீங்கள் வந்துக்கிட்டு ஏன் இடைத்தேர்தல் பாணியில் செய்யவில்லைன்னு கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் சொன்ன கருத்து சரியான கருத்து, ஆனால் நீங்கள் அந்த கருத்தை சொல்வதற்கு தகுதியான நபர் இல்லைங்கிறது தான் எங்களுடையது. நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையிலும் அரசியலை வைத்து விளையாடுகிறீர்கள். மக்கள் பிரச்சனையில் கூட அரசியலை பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் எந்த அரசியல்வாதி வந்துக்கிட்டு மக்களுக்கு இடைத்தேர்தலுக்கு செலவு பண்ணுறதை செலவு இது மக்களுக்கு செலவு பண்ணுவான் வெள்ளத்தில்? அப்படி அரசியல்வாதி இருந்தால் நாடு எங்கேயோ போயிருக்குமே. அவன் அவன் கணக்கு பார்த்து செலவு பண்ணுறான். அந்த எலெக்ஷன் நடக்கும்போது கொடுத்து ஓட்டு போட்ட அடுத்த நிமிஷம் அந்த திரும்பி பார்க்காம போவான். இவர்களை மக்களை பற்றி அப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் தானே தமிழ்நாடு பூரா இருக்கீங்க. அதனால் ஆதவர்ஜுன் சொல்லியது சரியான கருத்து. ஆனால் அதை சொல்லுவதற்கு தகுதி ஆதவர்ஜனுக்கு இல்லை. காரணம், உங்களுடைய கட்சியும் உங்களுடைய தலைவரும் இரட்டை வேடம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள் அரசியலில் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.